ஒவ்வொரு நாளும் நம்ம இங்கே உழைக்கிற ஒவ்வொரு முதல் ஒரு ரூபாவை வந்து ஃபாரின் கம்பெனிக்கு விலையாக கொடுக்கும். தண்டம் அழறோம்னு சொல்லுவாங்க. அதை தான் சொல்லுவோம், தண்டம் அழுதுகிட்டு இருக்கோம். காலையில் ஃபஸ்ட்டு நம்ம வைக்கிற மொய், நம்மளுடைய இழப்பு, நம்ம வருமானத்துடைய, நம்ம உழைப்போடைய ஒரு ரூபாயை ஒவ்வொரு நாளும் வந்து வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு வந்து தாரவார்த்து கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிற பிரஞ்சையே நமக்கு இல்லை. அப்படின்ற அந்த ஒரு நாலேஜ் கூட இல்லாமல் நம்ம வெளிநாட்டு பேஸ்ட்டை வாங்கிட்டு இருக்கோம். நம்ம இந்தியாவில் சாதாரண பல்பொடிகள் யூஸ் பண்ணலாம். எவ்வளவோ பல்பொடிகள் இருக்குது, இயற்கை பல்பொடிகள் இருக்குது, சாம்பல் இருக்குது, வேப்பங்குச்சி இருக்குது. சரி, அதெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது, நாங்கள் அப்படிலாம் இல்லை, நாங்களாம் பேஸ்ட் விளக்கி பழகிட்டோம். இனி இப்போல்லாம் வந்து எங்களால் இந்த சாம்பல், இந்த வேப்பங்குச்சி, ஆலங்குச்சி எல்லாம் பயன்படுத்த முடியாதுன்னு சொல்கிறவங்க நாட்டு மருந்து கடையில் போங்க, சாதாரண பல்பொடி வாங்குங்க. சுகாதார மையங்களில் பார்த்து போனீங்கன்னா கூட கிராம சுகாதார மையங்கள் அங்கெல்லாம் கூட பல்பொடிகள் விற்கிறாங்க, அரசாங்கம் விற்கிது. ஸோ அந்த மாதிரி சாதாரண பல்பொடிகள், இயற்கையான ஹெர்பல் இருக்கிற பல்பொடிகள் வாங்கி அதை வளர்க்குங்க. அதெல்லாம் வளர்க்கும் பொழுது ஒரு சேஃப் நமக்கான பல்பொடியில் பல்லு வளர்க்குறதுனால நம்ம பல்லு ஒன்றும் பெருசாக ஆரோக்கியமாக போகிறதில்ல. ஆனால் கெமிக்கல்ஸ்லேருந்து நம்ம பற்களையும் ஈறுகளையும் காப்பாற்றலாம். இன்னொரு ஒரு விஷயத்தை நான் சொல்லலாம். சரி, அது என்ன பல்லு வளர்க்குறதுனால, பேஸ்டில் பல்லு வளர்க்குறதுனால நமக்கு வந்து அந்த கெமிக்கல்ஸ் உள்ளே போகுமா, நிக்கோட்டின் உள்ளே போகுமா? இதெல்லாம் சாப்பிட்றோமா? நான் சாப்பிட்டாதான் உள்ளே போகும். இதை தான் நம்ம பல்லு விளக்கி துப்பிடுறோம் இல்லையா, அப்புறம் எப்படி அது உள்ளே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்மளோட தோல் பகுதிகள் வந்து ரொம்ப வேகமாகவே வந்து உண்ணும் சாப்பிடக்கூடிய தன்மை இருக்குது. நம்ம அது மேலே எது வச்சாலும் ரொம்ப வேகமாக அப்சார்ப் பண்ணி சாப்பிடும். அப்போது நம்ம ஈறுகள், அப்புறம் நாக்கு, பல் விளக்குறோம், அந்த உமிழ்நீரோட கலக்குது இல்லையா, வாய், இது எல்லாமே அங்கே இருக்க தோல் திசுக்கள், மென் திசுக்கள் எல்லாமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக அந்த நிக்கோட்டினை வந்து பேஸ்டில் இருக்கிற நிக்கோட்டினை வந்து உறிஞ்சிக்கும். அப்போ அது உள்ள வேகமாக போய் நமக்கான அந்த போதையை வந்து கொடுத்து திரும்பவும் திரும்ப அந்த பேஸ்ட்டை வளர்க்குறதுக்கு நமக்கு அது தூண்டலை கொடுக்கும். இன்னும் நிறைய பேர் பல்ல வளர்க்குறேன்னு சொல்லிட்டு அதை போட்டு பாத்ரூமை வாஷ் பண்ணுற மாதிரி போட்டு அழுத்தி தேய்ப்பாங்க. இந்த மாதிரி ப்ரெஷர் வச்சு அழுத்தி அழுத்தி தேய்க்கும் பொழுது அது மேலே இருக்கிற லேயர் இருக்கு இல்லையா, அந்த லேயர் வந்து சீக்கிரமாக போயிடும். இனாமல் அப்படின்னு சொல்கிற அந்த மேலே இருக்கிற பல்லை பாதுகாக்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு உறுப்பையும் பாதுகாக்கிறதுக்கு மேலுறை அப்படின்றது ஒன்று உடம்பால் உருவாக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நம்ம பற்களை பாதுகாக்கிறதுக்கும் மேலே ஒரு கவர், மெலிசான கவர் வந்து எனாமல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர் இருக்குது. நீங்கள் தேய்க்க தேய்க்க அந்த எனாமல் வந்து படிப்படியாக போய் தான் அந்த ஷைனிங் பல். இப்போ பார்த்தீங்கன்னா யாரோட பல்லுமே ஷைனிங்காக இருக்காது, ஒரு மாதிரி ரொம்ப மக்கலாக இருக்கும் இல்லையா? வெள்ளையாகணும்னு சொல்லிட்டு நம்ம வளக்கி வளக்கி நம்ம வந்து பல்ல மக்களாக இருக்கும். இன்னும் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, பல்ல தேய்க்கிறதுனால தான் நம்ம பல்லு வெள்ளையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு தேய்க்கணும். நிச்சயமா கிடையவே கிடையாது. பல்லில் இருக்கிற மஞ்சள் தன்மைகள், பல்லுடைய கலர் மாறுபாடு, இது எல்லாத்துக்குமான காரணம் வந்து நம்மளோட முறையற்ற ஜீரண சக்தி தான்.
நம்மளோட ஜீரண சக்தி முறையா இருந்தா அதோடைய பிரதிபலிப்பு பல்ல வெளிப்படும், பல்லு பளிச்சுன்னு இருக்கும். பல்லு விளக்குறதுனாலயோ இல்ல பல்ல தேய்க்காம இருக்கிறதுனாலயோலாம் பல் வந்து அழுக்கு செய்யறதோ மஞ்சள் படிமோ படியாது. நம்மளுடைய ஜீரண சக்தி முறையா இருக்கும்போதும் இரவு நேரங்கள்ல சீக்கிரமா சாப்பிட்றதுனால லேட் நைட் சாப்பிடாம பசி எடுத்து சீக்கிரமா சாப்பிடும்போது நம்ம ஜீரண சக்தி ஒழுங்காயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா வாயிலிருந்து எந்த வாசனையும் வராது. அதே சமயத்துல பல்ல இருக்கிற பல்ல எந்த கரையும் படியாது, பல்லும் வந்து நல்ல வெள்ளையா இருக்கும். அப்ப பல்லு வெள்ளையா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய ஜீரண சக்தியை தான் முறையா வச்சுக்கணுமே தவிர பேஸ்ட்லயோ பிரஷ்லயோ திரும்ப திரும்ப பல்லு விளக்குறதுன்றது தவறான ஒரு விஷயம். அது நம்ம பல்லுடைய பலத்தை குலைக்கும். அதுக்கப்புறம் நம்ம பல்ல வந்து பல்ல இருக்கிற எனாமலை குலைக்கும். அது போக பல்லு வலி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர் கிட்ட போகும்போது பல்ல புடுங்குறோம் அப்படின்னா இந்த பல் அப்படிங்கிற பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு கோர்வை மாதிரி, ஒரு முத்து மாலை மாதிரி. அதுல இருக்கிற ஒரு பல்லை நீங்க புடுங்கினாலும் அந்த மொத்த முத்து மாலையும் வந்து லூஸ் ஆயிடும். அந்த பல்லுடைய அந்த கோர்வை அது மொத்தமா இங்க 32 பல்லுன்றது அது மொத்த கோர்வை. அப்ப அது எல்லாத்துல இருந்து ஒரு அது மொத்த பல்லுல இருந்து ஒண்ணை பிடுங்கும் போது மத்த எல்லாம் லூஸ் ஆகும். அப்ப படிப்படியா படிப்படியா ஒவ்வொரு பல்லா நீங்க இழப்பீங்க. இன்னொன்னு வந்து பல்லுல வந்து பூச்சி பிடிச்சிருக்கு இல்ல சொத்தையா இருக்குன்னு சொல்லிட்டு அதை சிமெண்ட் வச்சு அடைக்கிறது, சில்வர் வச்சு அடைக்கிறதுன்ற மாதிரியான இந்த மாதிரி ஏதாச்சும் வச்சு அடைச்சிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா அது அதாவது பற்கள் அப்படிங்கிறது வந்து நீர் மூலக சம்பந்தப்பட்ட உறுப்பு. எப்படி வந்து ஒரு நீரை கட்டுப்படுத்தினா அது வேற இடத்துல வேற வழியை வந்து தேடி அந்த பக்கமா பீரிட்டு எழுமோ அதே மாதிரி தான் அந்த பல்லும். நம்ம ஒரு பல்லை வந்து நீங்க அரைக்கும் பொழுது அப்ப அந்த வர வேண்டிய சொத்தை, அதாவது நீர்மூலக தொந்தரவுகள், உடலுக்குள்ள இருக்கிற நீர்மூலக தொந்தரவுகள் என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா பல்லுடைய இன்னொரு வேற பல் வழியா வந்து வெளியேற ஆரம்பிக்கும். திரும்பவும் நீங்க அந்த பல்லை புடுங்குறதோ இல்ல அந்த பல்லை வந்து அடைக்கிறதோ இருந்ததுன்னா தொடர்ந்து ஒவ்வொரு பல்லா வந்து கருப்பாகிறதும் அதுல அந்த பூச்சி பிடிக்கிறதும் இல்ல பல்லை இழக்கிற கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டு மொத்த பல்லுமே நீங்க இழந்து அப்புறம் பல் வேற ஆர்டிஃபிஷியல் டீத் தான் வைக்கிற மாதிரி ஆகும். ஆர்டிஃபிஷியல் டூத்லேயே நிறைய பிரச்சனைகள் இப்போ இருக்கு, சரிங்களா? ஸோ அதனால நம்ம பல்லுக்குன்னு நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா பசி எடுத்து சாப்பிடணும், நம்ம உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கணும். மருந்து மாத்திரைகள், கெமிக்கல்ஸ் இதெல்லாம் இல்லாம நம்ம உடலை பாதுகாத்துக்கிட்டாலே நம்ம பற்களும் வந்து பலமா இருக்கும் இல்லையா? நம்ம தாத்தா பாட்டிகள் 90 வயசுலையும் எல்லா பல்லோடையும் ஆரோக்கியமா இருந்தாங்க. இறக்குற வரைக்கும் எலும்புகளை கடிச்சு சாப்பிட்டவங்க தான் வந்து நம்ம தாத்தா பாட்டிகள். அதே மாதிரி நம்மளுடைய உணவு முறைகளுடைய அடிப்படையில தான் நம்ம பற்கள் வளரும். அதாவது அதிகமா நான்வெஜ் எடுத்துக்கிற ஒரு கூறுகள் நம்ம உடம்புல உற்பத்தி ஆகுது சிறு வயதுல இருந்துன்னும் போது இந்த கெனைன் டீத் வந்து அந்த அந்த நான்வெஜ்ஜை டேர் பண்ணி, அதாவது கிழிச்சு சாப்பிட்ற அளவுக்கான ஒரு தன்மையை வந்து கொடுக்கும். அதே வெஜிடேரியன்ஸ் காய்கறிகள் சாப்பிட்றவங்களுக்கு அந்த கெனைன் டீத்தோடைய தன்மை வந்து இருக்காது. இதெல்லாம் உடம்போடைய கூறுகள். நம்ம சாப்பிட்ற உணவுகள் வந்து எத்தனை மாறுபாட்டை நம்ம உடல் கொடுத்துட்டு இருக்கு பாத்தீங்களா? நம்ம உணவோட அடிப்படையில நம்ம உடம்புல உற்பத்தி ஆகிற, நம்ம சாப்பிட்ற உணவுகள் வந்து உற்பத்தி ஆகிற தன்மையை வச்சு நம்ம பற்களை எப்படி மாத்துது, இதுதான் நம்ம உடம்பு. அதாவது அந்தந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரியும் அந்தந்த உணவு பழக்கங்களுக்கு ஏத்த மாதிரியும் நம்மளை அடாப்ட் பண்ண வைக்கிறது தான் நம்ம பாடி. ஆனா நம்ம ஒரு நாளும் நம்ம உடலை வந்து புரிஞ்சுக்கிறதே கிடையாது. நம்ம உடல் நமக்கு செய்யற ஒவ்வொரு நன்மையும் அதை அகெயின்ஸ்டா நினைச்சுக்கிட்டு நம்ம வெளியே தேடிக்கிட்டு இருக்கோம். நம்ம உடல் ஆரோக்கியத்தை நம்ம உள்ள தேடாம நம்ம வெளியே தேடிட்டு அதை அந்த வெளியில இருக்கிற பொருளை வச்சு நம்ம உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி நம்ம உடலுடைய மொழியை கவனிங்க. நம்ம உடல் என்ன சொல்லுதோ அதை கவனித்து அதை கேட்குறத கொடுங்க. பசி எடுத்து சாப்பிடுங்க, சரிங்களா? பசிச்சு சாப்பிட்டு இரவுல தூங்கினாலே நம்ம முழு ஆரோக்கியத்தோடு இருப்போம். நன்றி. தொடர்ந்து அடுத்தடுத்த விஷயங்களை பற்றி.